அன்பார்ந்த நெஞ்சங்களுக்கெல்லாம் நெஞ்சார்ந்த வணக்கத்தை கூறிக்கொண்டு இன்றைக்கு நான் உங்கள் முன்னால் ஒரு கதையை சொல்வதற்காக விரும்புகிறேன். வயலோரத்திலே ஒரு மின்மினி பூச்சி பறந்து கொண்டே இருந்தது. நமக்கெல்லாம் தெரியும், இருட்டு நேரத்தில் மின்னி மின்னி அது போய்கொண்டே இருக்கும். இந்த மின்மினி பூச்சி பறந்து கொண்டிருக்கின்ற போது அந்த வயலின் வரப்பிலே இருந்த ஒரு பாம்பு அதை எத்தி கழுத்தை நீட்டி பிடிக்க முனைந்தது. ஏதோ கடவுள் கிருபையால் ஜஸ்ட் எஸ்கேப்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த மின்மினி பூச்சி ஜஸ்ட் பறந்து போய்விட்டது, பாம்பினுடைய வாயிலிருந்து தப்பி விட்டது. அடுத்த நாள் மீண்டும் இந்த மின்மினி பூச்சி அப்படியே பறந்து கொண்டிருந்தது. ஆனால் இன்றைக்கு எச்சரிக்கையாக பறந்தது. நேற்றைக்கு இந்த இடத்தில் பாம்பு இருந்தது, நாம் இன்றைக்கு கவனமாக செல்ல வேண்டும் என்று அது அப்படி கவனமாக சென்றது. பாம்பு இருந்த இடமும் வந்தது. இந்த மின்மினி பூச்சி எச்சரிக்கையாக சென்றது. பாம்பு நேற்றைக்கு நீட்டிய கழுத்தை விட இன்றைக்கு கொஞ்சம் கூட நீட்டி அதை பிடிக்க எத்தனித்தது. ஆனால் மின்மினி பூச்சியினுடைய கவனத்தால் அது தப்பி சென்று விட்டது. ஆனால் இரவு நேரத்தில் இந்த மின்மினி பூச்சி தூங்கும் போது யோசித்தது, என்னடா நமக்கு ஒரு புது எதிரி ஃபார்ம் ஆயிருக்கிறான், நேற்று வரை நமக்கு யாருமே இல்லை, இந்த பாம்பு எதற்காக நம்மை கொல்வதற்கு துடிக்கிறது, நாளை இதை கேட்டுவிட வேண்டும் என்று துணிந்து கொண்டு அப்படியே வருகிறது. அடுத்த நாளும் இதே சூழல் வருகிறது. மின்மினி பூச்சி வந்தவுடன் பாம்பு கழுத்தை நீட்டுகிறது. ஆனால் இன்றைக்கு இந்த மின்மினி பூச்சி மேலே பறந்துவிட்டு சற்று கீழே இறங்கி, பாம்பண்ணா பாம்பண்ணா, என்னை உங்களுக்கு தெரியுமா என்றது. பாம்பு சொன்னது, எனக்கு தெரியாது. நான் ஏதாவது ஒரு விதத்தில் உங்களுக்கு தொந்தரவு செய்கிறேனா பாம்பண்ணா என்று கேட்டது. இல்லை என்று சொன்னது பாம்பு. அப்படியானால் உங்களுக்கு நான் தொந்தரவும் செய்யவில்லை, உங்களுடைய வாழ்க்கையில் குறுக்கிடவும் இல்லை, ஆனாலும் என்னை எதற்காக நீங்கள் கொல்வதற்கு முனைகிறீர்கள் என்று கேட்டது. உடனே இந்த மின்மினி பூச்சியை பார்த்து பாம்பு சொன்னது, நீ மின்னி மின்னி போய்கொண்டிருப்பது எனக்கு பிடிக்கவில்லை என்று. இதனுடைய மின்னல் அந்த பாம்பினுடைய கண்ணை உறுத்தியது. இது போன்றுதான் நண்பர்களே, நாம் இன்றைக்கு உலகத்திலே பலரை சந்தித்துக் கொண்டிருப்போம். வீட்டிலாயினும் சரி, வெளியே ஆனாலும் சரி, சமூகத்திலே ஆனாலும் சரி, பள்ளிக்கூடத்திலே ஆனாலும் சரி, படிக்கின்ற தோழர்கள் மத்தியிலானாலும் சரி, பணிபுரிகின்ற இடத்தினாலும் சரி, முகம் தெரியாத எதிரிகள் நம்மை சுற்றி கொண்டிருப்பார்கள். எதற்கென்றே தெரியாத விதத்தில் நம்மை தாக்குவதற்கு தயாரித்து தயாரிப்பாக இருப்பார்கள். நீங்கள் இந்த நேரத்தில் கவனமாக யோசிக்க வேண்டியது என்னவென்றால், ஏன் இவனை என்னை எதிர்க்கிறான்? இவனுடைய வாழ்க்கையில் நான் குறிப்பிடுகிறேனா? இல்லை இவனுடைய வாழ்க்கையில் ஏதாவது விதத்தில் தொந்தரவு செய்கிறேனா? இல்லை என்று சொன்னால், நாம் மின்னிக் கொண்டிருப்பது, நாம் ஒளிர்ந்து கொண்டிருப்பது, நம்முடைய திறமைகள், நம்முடைய அறிவு, நம்முடைய ஆற்றல் ஏதாவது ஒரு விதத்தில் அவனை உறுத்துகிறது என்பதற்காகத்தான் எதிர்க்கிறானே தவிர வேறொன்றுமில்லை என்பது கருதி கொண்டு நம்முடைய பயணத்தை தொடர்வோம் என கூறி இன்றைய தினத்தை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.